சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பித்திரு தோஷம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு குலதெய்வ கோயிலில் போய், அதாவது அவரவர் குலதெய்வ கோயிலில் போய் ஒரு சின்ன பரிகாரம் பண்ணுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, குலதெய்வத்துக்கு போகும்போது ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க. அந்த சொம்பில் வந்து தண்ணி நல்ல நிறைய நப்பிட்டு அதில் பச்சைக்கு போகிறோம் ஒரு ஏலக்காய் ஒரு மூணு சேர்த்து அது மேலே வந்து ஒரு மஞ்சத்தூள் இந்த மூணையும் சேர்த்திருங்க. மூணையும் சேர்த்திட்டு அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு மூடிடுங்க. மூடிட்டு அதுக்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு வச்சுருங்க. மண் அகல் விளக்கு வச்சுட்டு அதில் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நல்லெண்ணெய், ஒரு செட்டு தேன், ரெண்டு சிட்டிகை மஞ்சத்தூள், இந்த மூணையும் சேர்த்து தீபம் ஏற்றிடுங்க. தீபம் ஏற்றிட்டு அந்த தட்டு மேலே வச்சுருங்க. அந்த சொம்பு தண்ணி நிரப்பி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தட்டு மேலே அப்படியே வச்சு சாமி கும்பிடுங்க. இந்த மாதிரி வச்சு சாமி கும்பிடும் போது உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கும் போது குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு தடைகள் வந்து எல்லாம் விலகி சுபகாரியங்கள் எதுவாக இருந்தாலும் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. இது வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து அந்த சொம்பு இருக்கிற தண்ணியை வந்து மாற்றிட்டு மறுபடியும் நீங்கள் புதுசாக எப்பவும் போல் வச்சுருங்க. இந்த சொம்பு இருக்கிற தண்ணி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு பூச்செடிக்கோ அல்லது ஒரு கால் படாத இடத்துலையோ வந்து இந்த தண்ணியை வந்து ஊற்றணுங்க. யாரும் மிதிக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்களோட குலதெய்வம் உங்களோட பேச ஆரம்பிச்சிடும். உங்கள் வீட்டில் இருக்கிற கஷ்ட நஷ்டங்களை வந்து போக்கி ஒரு நன்மையை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சுபகாரியங்கள் எதுவாக இருந்தாலும் தடைப்பட்டு வருது, இப்போ வீடு கட்டுறோம், ஒரு கல்யாண பேச்சு எடுக்கிறோம், எதாக இருந்தாலும் தடையாகுது அப்படின்னா இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை அன்னைக்கும், பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி அன்னைக்கும் இந்த காரியத்தை வந்து செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் இங்கே குலதெய்வத்துக்கு போகும்போது ஒரு பச்சரிசி மாவு ஒரு பிடி ஒரு கைப்பிடி எடுத்தீங்கன்னா அதே அளவுக்கு கோதுமை ரவை ஒரு கைப்பிடியும் நாட்டு சக்கரை ஒரு கைப்பிடியும் கலந்து எடுத்து இதை வந்து நம்ம குலதெய்வத்துக்கு படையலாக போட்டு அந்த சாமியை வேண்டிக்கிட்டு நம்மளோட கஷ்டங்கள் வந்து இந்த அதாவது நம்ம வைக்கிற படையல் எப்படி கரைஞ்சு போகுதோ அதே மாதிரி கரையணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த கோயில் மரத்தடி இருக்கிற எறும்பு புற்றுகளுக்கு வந்து தானமாக வச்சுட்டு வாங்க. அதாவது கீழே போட்டுறாதீங்க, வெறுமனே போட்டுறாதீங்க. ஒரு இலை வச்சு ஒரு மூணு இடத்துல வந்து இந்த மாதிரி இந்த நம்ம கொண்டு போகிற அந்த கோதுமை, பச்சரிசி மாவு, சர்க்கரை இந்த மூணையும் கலந்து வச்சு நீங்கள் வந்து குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட கஷ்டங்கள் நீங்கி வீட்டில் செல்வ செழிப்பாமல் இருக்கும், சுபகாரியம் நடக்கும். சிவாய நம. வாழ்க வளமுடன்.